வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாயின் சாரி கிடையாதும்மா, ஃபுல் சாரி லினன், பியூர் லினனில் ஃபுல் சாரி பார்க்க போகிறோம். நல்ல குவாலிட்டி, இது நல்ல ஹெவி குவாலிட்டி, நல்லா இருக்குது. இதோட ரேட்டு வந்து வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் வந்து மினிமம் ரெண்டு சாரி எடுத்துங்க. ரெண்டு சாரிக்கு தொள்ளாயிரம் ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ். இல்லை ஒன்று போதுன்னா ஒன்று எடுத்துங்க, ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ், ஐநூறுரூவா போட்டு விடுங்க. கலெக்ஷன் பாருங்கள், இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு பிரித்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது பல்லு, இது முந்தானை. இது குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குமா. இது வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே கட்டிட்டு போகலாம். ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப அப்படி ஒரு சூப்பரான குவாலிட்டி இது. இது லினனில் வந்து பியூர் லினன்மா. இது நம்ம ஜாயின் சாரி போட்டோம்ல, அந்த மாதிரி வர லினன். இது வந்து உங்களுக்கு டிசைனு, சாரியோட டிசைனு, இது பல்லு டிசைனு. இது பாருங்க, இது பல்லு டிசைன், இது சாரி டிசைன், எல்லாமே சூப்பராக இருக்குது. சில்வர் ஜரி பார்டர் தான், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இங்கே பாருங்கள், இது டிசைன், சாரியோட டிசைன், பல்லு. இங்கே பாருங்கள், ஒரு பிட்டு பிரித்து காமிச்சாதான் தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிள் சாரி தான் இருக்குது, நிறையா கிடையாது, கம்மியான கலெக்ஷன் தான். அதனால் வேணுங்கிற சகோதரிகள் முன்னாடியே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான், கொரியர் சார்ஜோட சேர்த்து ஐநூறுரூபா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பத்திக் டிசைன். இது வந்து பியூர் லினன்மா இது. இங்கே பாருங்கள், இது வந்து பல்லு டிசைனு. பல்லு டிசைன் மாற்றி மாற்றி மடித்து வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் உங்களுக்கு பிரித்து ஃபுல் டிசைன் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக பார்த்து தெளிவாக எடுத்துக்கோங்கம்மா. பாருங்கம்மா எப்படி இருக்குது பாருங்கள். வீடியோ நிப்பாட்டி ஸ்க்ரீன்ஷாட்டு தெளிவாக எடுத்துக்கங்க. அதுக்கு தான் நான் வந்து பொறுமையாக காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. அது டைமிங் தான் வரும். மிச்சப்படி ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. வாங்க இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா. இதெல்லாம் பத்திக் டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இது லினனில் வந்து ரேர்மா, இப்போ தான் வருது லினனில் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இங்க பாருங்க, சாரியோட டிசைன் பார்த்தீங்கன்னா சின்ன மைனர் டிஃபெக்ட் ஏதாவது இருக்குமா, சின்ன இந்த டாட்டு கூட வரும். இந்த டாட்டை வந்து நீங்கள் பெருசாக பார்த்து இது பண்ணி போடாதீங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து ஒரு சாரியோட ரேட்டே வந்து நைன் ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் வருது. உங்களுக்கு ஃபுல் சாரி, இது ஜாயிண்ட் கிடையாது. இந்த சின்ன டிஃபெக்ட்னால தான் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் ஆஃப் ரேட்டில் வர்றது. இல்லைன்னா இதோட ரேட்டு வேறு. உங்களுக்கு நீங்கள் ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட ரெண்டு சாரி வாங்குறீங்க. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு, ரொம்ப அருமையான டிசைன். இது பல்லு, இது சாரியோட டிசைனு. நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே ஃபுல் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஜாயிண்ட் கிடையாது, எல்லாமே ஃபுல் சாரி கலெக்ஷன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா? டிசைன் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. வேறு லெவல் டிசைன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இந்த டிசைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கலர் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெளிவாக பிரித்து காட்டுறேம்மா, பார்த்து பொறுமையாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அரையும் குறையுமா அனுப்பிச்சிங்கன்னா டிசைன் தெரியாது எனக்கு, அதனால சொல்கிறேன் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்தாங்க பாருங்கள், இந்த கலர் ஒன்று, இந்த டிசைனில் மூணு நாலு கலர் இருக்குது. இது பல்லு, இது சாரியோட டிசைன். ஓகேங்களா? இது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். கொரியர் சார்ஜோட சேர்த்து ஐநூறுரூபா வருது. இந்த பத்திக் டிசைனில் ஏகப்பட்ட கலர்ஸ் வருது. லினன், பியூர் லினன்மா இது ரொம்ப சூப்பராக இருக்குது. லினனில் வந்து இது பியூர் லினன். இது எல்லாத்துலேயுமே கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது கலெக்ஷன் கம்மியாக தான் வந்திருக்கு. நான் நிறைய கேட்டேன், நிறைய கிடைக்கல, கம்மியாக தான் கிடச்சிருக்கு. அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது பல்லு டிசைன்மா. இது இந்த டிசைன் மாதிரியே வராது சாரி. சாரி டிசைன் வந்து இந்த மாதிரி வரும். இதை பார்த்தீங்களா, சாரியோட டிசைன் இந்த மாதிரி வரும். இதுதான் பல்லு, சாரி டிசைன் இதுதான் கரெக்டாக. இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுக்குங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. கலெக்ஷன் எல்லாம் அந்த மாதிரி அதிரடியாக இருக்குது கலெக்ஷன். பாருங்கள், இங்கே பாருங்கள், இது பல்லு டிசைனு, இது சாரீ டிசைன். சூப்பராக இருக்குமா டிசைனு. ஹேண்ட்லூம் டிசைன் மாதிரி இருக்குது. பத்திக் டிசைன் வந்து ஹேண்ட்லூம் டிசைன் மாதிரி இருக்குமா. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது சாரீ ஏன் உங்களுக்கு இந்த ரேட்டில் வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அசார்டடு செட் வைஸ் கிடையாது. இதே செட் வைஸாக இருந்தால் இதோட ரேட்டே வேறு. இது அசார்டடுங்கிறதுனால இது வந்து இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த டிசைனு. நாங்கள் அதில் இது பாருங்கள், இந்த டிசைன் ஒன்று. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப மைல்டான கலர்ஸுமா, ரொம்ப நல்லா இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை, எங்கே போனாலும் கிடைக்காது. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இதான் சாரியோட டிசைன். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இதை பாருங்கள், க்ரீன் கலர். இது பல்லு, இது சாரியோட டிசைன் பார்த்துக்கங்க, க்ரீன் கலர். இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்களா. இது பல்லு, இது சாரி டிசைன். இது இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து பியூர் லினன். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும். வாஷ் பண்ணாலும் நல்லா இருக்கும். வாஷபிள் ஐட்டம் இது. நார்மல் வாஷ் தான். உங்களுக்கு ப்ளவுஸோட சேர்த்து சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், இதுதான் சாரியோட டிசைனு. இது வந்து ப்ளவுஸு. இதை பாருங்கள், இது ப்ளவுஸு, இது சாரியோட டிசைன். எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். இதை பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா டிசைனுமே நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு ஆள் பத்து பத்து சேலை கூட எடுக்கலாம். ஆனால் அவ்வளோ இல்லை நம்மள்கிட்ட. ஆளுக்கு ரெண்டு மூணு எடுத்துக்க, எல்லா பேரும் கலந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு பார்சல் தான் வந்துச்சு. ஒரு பார்சல்லையுமே வந்து பார்சல் ஃபுல்லாக வரல, கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால தான் சொல்கிறேன். வேணுங்கிற சகோதரிகள் முன்னாடியே டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே வேறு லெவலில் இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்க்குறது எல்லாமே பியூர் லினன் பார்க்குறோம். லினன் காட்டனில் பியூர் லினன். இது one twenty count, count heavy count, ரொம்ப நல்லா இருக்கும். டிரான்ஸ்பரண்டாலாம் தெரியாது. First class material. Material wise பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். டெய்லி யூசேஜ்க்கு நல்லா இருக்கும். ஸ்கூல் டீச்சர்ஸ், ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் நீங்கள்லாம் வந்து டெய்லி யூஸ்க்கு வந்து ரொம்ப அற்புதமாக கட்டிட்டு போகலாம். நானூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜோட சேர்த்து ஐநூறுரூவா வச்சிங்கன்னா கூட ஐநூறுரூவாய்க்கு இந்த மாதிரி சாரி நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது, சான்ஸே கிடையாதும்மா. பாருங்க, இங்க பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. நேவி ப்ளூ கிடையாது, பர்பிள் கலர். இந்த இந்த பார்டர் தான் ப்ளூ, இது வந்து பர்பிள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் சாரியோட டிசைன். இதுதான். இங்கே பாருங்க, டிசைனை பிரித்து காமிச்சா எல்லாத்தையுமே ஒரே ஆளே அள்ளிட்டு போயிடுவீங்க, அந்த மாதிரி இருக்குது டிசைனு. என்ன பிரிச்சா ஸ்டாஃப் வரல, மடிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால தான் பார்த்து உங்களுக்கு இது பண்ணி இது பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதும்மா. இங்கே பாருங்கம்மா எப்படி இருக்குது பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு காமிச்சால அதே டிசைன் தான். இங்கே பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. அருமையிலும் அருமை, வெறும் அருமை, சூப்பர். இங்கே பாருங்க, அடுத்து பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா. இந்த பாருங்க, இங்கே பாருங்க, அடுத்து பாருங்க, எல்லா டிசைனுமே நல்லா இருக்குமா, எல்லாமே சூப்பராக இருக்கு. கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. தயவுசெய்து முன்னாடியே கேட்குற சகோதரிகள் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆர்டர் போடக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வேணும்னா ஆர்டர் போடுங்க. நீங்கள் ஆர்டர் போட்டு காசு ஒரு சில சகோதரிகள் போட மாட்டேங்கிறீங்க. ரெண்டு சாரி மூணு சாரி நான் ஆர்டர் போட்டுறீங்க, நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு நினச்சிட்டு நான் வந்து அதை ஹோல்டு பண்ணி வச்சிடுறேன். அது பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து காசே போட மாட்டேங்கிறீங்க. அது தயவுசெய்து வந்து வேணுங்கிற சகோதரிகள் மட்டும் ஆர்டர் போடுங்க, வேணாட்டி அப்படியே விட்டுருங்க. சும்மா பாருங்கள் வீடியோ, வேற ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு சில சகோதரிகள் அந்த மாதிரி பண்ணுறதுனால கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுக்க முடியாமல் போயிடுது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பார்த்து நல்லா கவனமாக பார்த்து எடுத்துக்கங்கம்மா. நம்மள்ட்ட ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாது, அதனால கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், இந்த அதே டிசைன் தான் இது, பார்த்தீங்களா? எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, எங்கே போனாலும் கிடைக்காது. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், இந்த பத்திக் டிசைன்லேயே நிறைய கலர்ஸ் வந்துருக்குமா. இங்கே பாருங்க, பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இது பல்லு, இது சாரியோட டிசைன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இதை பாருங்க, இதில் எதுவுமே உருவம் போட்டது கிடையாதுமா. எல்லாமே வந்து நார்மலாக எல்லாருமே கட்டக்கூடிய டிசைன்ஸ் தான். அதனால் தாராளமாக எல்லாருமே எல்லா சகோதரிகளுமே வாங்கிக்கிறலாம். மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையான மெட்டீரியல், அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன், அருமையான கலர்ஸ் வேறு. பார்த்து மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், இதுக்கு ப்ளவுஸ் வந்து தனியாக வச்சுருக்குறாங்க. அதே ப்ளவுஸ் தான், சாரியோட ப்ளவுஸ் தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் சாரியோட டிசைன் இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று டிசைன் வெரைட்டி, சூப்பர் சூப்பர் டிசைன்ஸுமா. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. பார்க்கக்கூடிய சகோதரிகள் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இது இங்கே பாருங்கள், வெறும் நானூற்றம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பியூர் லினன் இது. நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்தது ஜாயிண்ட்டில் கொடுத்தோம். இந்த சாரீ ஜாயிண்ட்டே வந்து த்ரீ ஹண்ட்ரட் போட்டோம். இது ஜாயிண்ட்டு வந்த லினனோட சாஃப்டாக இருக்குது லினன், நல்லா இருக்குது. இது ஃபோர் ஃபிஃப்டிக்கு நல்ல ஒரு ஒர்த்தபிளான சாரீ தான் உங்களுக்கு, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. கலர்ஸ் எல்லா கலருமே நல்லா இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? உங்களுக்கு சாரியோட டிசைன் தெரியறதுக்காக தான் மேக்ஸிமம் பிரித்து பிரித்து காட்டுறேன். இது பல்லு, இது சாரியோட டிசைன். இது நீங்கள் வீடியோ எடுக்கிறது, இது ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறது அப்படியே ரெண்டையும் சேர்த்த மாதிரி எடுங்க, அப்போ தான் தெரியும், குழப்பம் இல்லாமல் இருக்கும். இதை பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இதை பாருங்கள், சாரியோட டிசைன் இது. இது வந்து பல்லு. பாருங்கள், இந்த டிசைனை மட்டும் ஃபோட்டோ பிடிங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதை பாருங்கள், இந்த டிசைனில் நிறைய கலர் வந்துருக்குமா இந்த டிசைனில்.
இங்கே பாருங்கள், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே லினன், பியூர் லினன் காட்டன். இது வந்து பியூர் லினன்மா, ரொம்ப அருமையான காட்டன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நீங்கள் சம்மர் வின்டர் எப்போ வேணாலும் கட்டலாம், நல்லாயிருக்கும். சம்மர் கட்டுறதுன்னு இல்லை, எப்போ வேணாலும் கட்டலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் நானூற்றம்பது மட்டும்தான். இந்த பாருங்கள், பாருங்கள் சாரியோட டிசைன் இதுதான். இதுதான் பல்லு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லா டிசைனுமே ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வந்தனால தான் உங்களுக்கு அவ்வளோ பீஸி காட்டணும்னு எல்லாத்தையுமே காமிக்கிறேன். இதில் இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், பத்திக் டிசைன் பார்த்தீங்களா? சாரியோட டிசைனு, சாரியோட பல்லு. இது வந்து ஹேண்ட் பிரிண்ட் மாதிரி இருக்குமா, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஹேண்ட் பிரிண்ட் டிசைன் தான் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்க, இது ஒரு டிசைன். இந்த டிசைனில் கலர்ஸ் நிறையா காமிச்சிருக்கிறேன். இந்த டிசைனில் நிறையா வந்திருக்கு கலர்ஸ். இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, பத்திக் டிசைன், ஹேண்ட்லூம் டிசைன்ஸ் தான் மேக்ஸிமம் வந்திருக்கு. இதில் ஒரு சாரி மட்டும் பிரித்து உங்களுக்கு மீட்ரு எவ்வளோ இருக்குது என்னன்னு செக் பண்ணி சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு திருப்தியாக போயிடும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த டிசைன்ஸில் தான் நிறையா வந்தது. பாருங்க கலர்ஸ் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் ஒரு சாரி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு சாரிக்கு வந்து ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ். இந்த மாதிரி சின்ன வந்து வீவிங் டிஃபெக்ட் வரும் எதுலையாவது ஒன்றில், அந்த க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இதெல்லாம் டேமேஜ் கிடையாது, சின்ன வீவிங் டிஃபெக்ட் ஏதாவது வரும். சின்ன மைனர் டிஃபெக்ட் இருக்கிறனால தான் இது எங்கள்கிட்ட லாட்டில் வந்துருக்கு. இல்லைன்னா அது ரேட்டு வேறு. உங்களுக்கு மீட்ரு எவ்வளோ இருக்குது அளந்து காமிச்சிடுறேன். பாருங்கள், ப்ளவுஸோட சேர்த்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறரை மீட்டருமா. ப்ளவுஸோட சேர்த்து ஆறரை மீட்ரு. நல்லா ஃபேட்டாக இருக்கிற அக்கா பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வெட்டாமல் உள் பக்கம் தான் வருது ப்ளவுஸ், அப்படியே வச்சு கட்டுங்க. மீடியமாக இருக்கிறவங்க ப்ளவுஸ் வெட்டிக்கங்க. பாருங்கள், இதோட ரேட்டு நானூற்றம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு வாங்கினாலும் சரி, இல்லை ஒன்று வேணாலும் தர்றேன் இதில். ஏன்னா கலெக்ஷன் கம்மியாக தானே இருக்குது. ஒரு சாரினா ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜு. தமிழ்நாடு வரைக்கும் தான். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஆகுமா. பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.